ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். சுட சுட சாதம், அவரைக்காய் சுண்ட வச்சது, வேர்க்கடலை போட்டு சுண்ட வச்சதுங்க. கிரேவி மாதிரி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கூட வெண்டைக்காவும் சுண்ட வச்சுருக்கிறேன். புளியெலாம் ஊற்றிட்டு கிரேவி மாதிரியே சுண்ட வச்சாச்சு. குழம்பா வைக்கிறத விட இந்த மாதிரி வச்சா காலியாயிரும். குழம்பு வச்சா இன்னும் அதிகமாயிரும். அதனால குழம்பு தண்ணி மாதிரி வைக்கிறதில்ல. எந்த காய் செஞ்சாலும் இந்த மாதிரி சுண்ட வச்சுறது. அப்புறம் ரசம், சப்பாத்தியும் போட்டிருக்கேன். எனக்கு லஞ்சுக்கு சப்பாத்தி தான் எடுத்துகிட்ருக்கேன் ரெண்டு மூணு நாளாக. இதுக்கு வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்க வந்து மீல் மேக்கர் கிரேவி செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து மூணு சப்பாத்தி எடுத்துட்டேங்க மதியத்துக்கு. அப்புறம் கொஞ்சம் நிறையாவே வந்து மீல் மேக்கர் கிரேவி, அப்புறம் கேரட்டுமே வெள்ளரிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. நீங்கள் என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.